ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி சத்யா. இன்னைக்கு ஒரு சின்ன வீடியோ வீடியோ இல்லை, ஒரு ஒரு விஷயம் என்னுடைய மனசில் வந்து ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துச்சு. ஸோ அந்த விஷயத்தை வந்து உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆக்சுவலாக நாம் எல்லாமே நினச்சிட்ருக்கோம், நமக்கு பிடிச்ச ஒரு பொருளை வாங்குறதுனாலேயோ, நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பணத்தை செலவு பண்ணுறதாலேயோ, இதெல்லாம் வந்து நமக்கு வந்து உண்மையான சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துல நம்ம வந்து நம்மளுடைய சந்தோஷம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். பட் ஆனால் அது எதுவுமே உண்மையான சந்தோஷம் இல்லைங்க. உண்மையான சந்தோஷம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அடுத்தவங்களை நாம் சந்தோஷப்படுத்தி அந்த சந்தோஷத்தில் நாம் சந்தோஷம் அடையிறோம் பாருங்க, அதுதாங்க உண்மையான சந்தோஷம். ஸோ அந்த மாதிரியான ஒரு இன்சிடெண்ட்டு எனக்கு கேட்குறப்ப ரொம்ப வந்து ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு விஷயம், ஒரு ஸ்டோரியாகவே சொல்லிடுறேனே. ஒரு நார்மலான ஒரு பர்சன் வந்து ஒரு டிஃபன் ஷாப், அதாவது ஒரு கடையில் போய் மார்னிங் டிஃபன் சாப்பிட போகிறாங்க. ஸோ அந்த கடையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஓனர் இருக்கார், நிறைய ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே இருக்காங்க. அங்கே ஒரு ஒரு மிடில் ஏஜ் பையனும் பார்த்தீங்கன்னா டேபிள் க்ளீன் பண்ணுறதுக்காக இருக்கிறான். ஸோ எல்லாருமே வந்து டிஃபன் சாப்பிட்றாங்க. இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா டிஃபன் சாப்பிட்டா அந்த இலையை எடுத்துகிட்டு போய் அவங்களே போட்டுட்டு அந்த பிளேட் அங்கே வச்சுட்டு வந்துடுவாங்க. இது நிறைய ஹோட்டலில் வந்து இருக்க வழக்கம். ஸோ அந்த ஹோட்டல்லையும் அதே மாதிரியான ஒரு விஷயம்தான். எல்லாரும் சாப்பிட்ட தட்டை எடுத்துகிட்டு போய் அவங்க வந்து அந்த இலையை அந்த டஸ்ட்பினில் போட்டுட்டு அந்த பிளேட் அங்கே வச்சுட்டு வந்துட்டாக்கா இவங்க வாஷ் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம். ஒருத்தர் மட்டும் அந்த பிளேட்டை வந்து எடுக்காமல் போயிட்டுருக்காரு. ஸோ அந்த மாதிரி எடுக்காமல் போகிறப்போ இன்னொருத்தவங்க போயிட்டு அது பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றாங்க. ஸோ அப்போ அந்த ஓனர் வந்து அதை பார்க்குறாரு. அந்த பையன் வந்து அதை கவனிக்கலை, அவங்க பிளேட் வச்சுட்டு போனதை கவனிக்கல அவன். அந்த ஓனர் அதை பார்க்குறாரு. பார்த்துட்டு அவரு அந்த பையன்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி பிளேட்டை வச்சுட்டு போயிருக்காங்க, நீ பார்க்கலையே, எடுத்து வாஷ் பண்ணுறதுக்கு போடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ பார்க்கலையான்றதுக்கு வெறும் அந்த மாதிரி சொல்லாமல் ரொம்ப அந்த பையனை வந்து திட்டுறாங்க. அதை திட்டுறதை அங்கே பக்கத்தில் உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு பர்சன் வந்து பார்க்குறாங்க. பார்க்குறப்போ அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, என்னடா இது எல்லாரும் முன்னாடி இப்படி திட்டுறாங்க. ஏன்னா அவங்க வந்து எப்படி சொல்றது, சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அவங்க வந்து வந்திருக்காங்க. ஆனால் நாலு பேர் எதிர்க்க வந்து அந்த பையன் அசிங்கப்படுறான். ஸோ அதை வந்து சாஃப்டாக சொல்லியிருக்கலாம், அவரு சாஃப்டாக சொல்லலை, ரொம்ப திட்டுறாரு. திட்டின உடனே இவருக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. அந்த பையன் ஜஸ்ட்டு அந்த பக்கம் போயிட்டு ஒரு தண்ணி ஊற்றுற டம்ளர் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ள இங்கே அந்த பிளேட் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தார் இல்லையா. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, கூட சேர்த்து அந்த பிளேட்டையும் சேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இலையை எடுத்துகிட்டு போய், அதாவது இன்னொருத்தவங்க சாப்பிட்டு அந்த இலையும் எடுத்துகிட்டு போயிட்டு போட்டுட்டு அந்த ரெண்டு பிளேட்டையும் அங்கே வாஷ் பண்ண வச்சுட்டு வந்துடுறாரு. ஸோ அந்த பையன் திரும்ப ரிட்டர்ன் வந்து பார்க்குறான், அங்கே அந்த பிளேட் இல்லை. ஸோ அந்த பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தார் பாருங்க, அவர் திரும்பி பார்க்குறான். அப்போது அவர் பார்க்குறாரு. பார்த்தோன்னே அந்த பையன் வந்து ஒரு ஸ்மைல் பண்ணுறான். ஸோ அது வந்து அவருக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. உண்மையாகவே அப்படிதாங்க, இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது ஆக்சுவலாக பார்க்க போனோம்னாக்கா.
எப்படி சொல்கிறது, அந்த பையனை பொறுத்த வரைக்கும் யாரோ ஒருத்தவங்க அந்த வேலையை செஞ்சுட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பட் ஆனால் அவன் அத்தனை பேர் எதிர்க்க அவன் திட்டு வாங்கினதை இவங்க பார்த்துட்டு இருந்து யாரோ சாப்பிட்ட இலைய அந்த ஒரு பையனுக்காக இவங்க எடுக்கிறாங்க பாருங்க, அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அந்த ஒரு இலையை எடுத்து போட்டதுனால அப்படியே எப்படி சொல்றது, நல்ல மனிதர்களும் இந்த உலகத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் உணர்ந்து அவங்கள பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சான் பாருங்க. அது உண்மையாக ஒரு சந்தோஷத்துக்கான சிரிப்புங்க. அவன் சிரிச்சதை பார்த்து இவங்க சந்தோஷம் அடைகிறாங்க பாருங்க, அதுதாங்க ரியல் சந்தோஷமே. ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த மாதிரி திட்டுறப்போ வந்து வேடிக்கை பார்ப்பாங்க, வேடிக்கை பார்த்துட்டு ஐயோ நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் அவங்க அவங்க வந்து திட்டு வாங்கிறத பார்த்து அந்த இடத்துல நாம இருந்தால் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனநிலைமையை நாம உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி நாம, அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது ஆக்சுவலாக பார்க்க போனால். அதை வந்து எக்ஸாம்பிள் அதை வந்து கூட ஒரு செஞ்சு, ஏன்னா எல்லார் தட்டியும் அவர் எடுக்க போகிறதில்ல, யாரோ ஒருத்தவங்க மறந்து வச்சுட்டு போயிட்டாங்க, நம்ம பக்கத்தில் இருக்குது, நம்ம கை கழுவுறப்போ அதை தூக்கி அதையும் போட்டு கை கழுவிட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பெருந்தன்மையோடு அவங்க செஞ்சு அந்த பையனை சந்தோஷப்படுத்தி அந்த சந்தோஷத்துல தான் சந்தோஷப்பட்டாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? இதை கேட்குறப்போ உண்மையாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பட் ஆனால் அந்த சந்தோஷத்தை நான் சொல்லலை, திரும்ப எதுவுமே சொல்லலை அந்த பர்சன் கிட்ட, அப்படியே அமைதியாக இருந்துட்டேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை என்கிட்ட சொல்கிறப்போ அவருக்கு இருந்த சந்தோஷம் அந்த முகத்துல தெரிஞ்சிச்சு எனக்கு. ஏதோ என்னால் முடிஞ்சது, நான் ஒரு சின்ன விஷயம் செஞ்சேன், அதெல்லாம் அந்த பையனுக்கு ஒரு சந்தோஷம், அவன் அவ்வளோ சந்தோஷப்பட்டான், அது எனக்கு ரொம்ப வந்து ஹாப்பினஸ் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிறப்போ உண்மையாகவே அந்த மனசுலேருந்து வந்த அந்த ஒரு மகிழ்ச்சி எனக்கு தெரிஞ்சுதுங்க. இப்படிதாங்க ஒரு சின்ன சின்ன விஷயம் நாம் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, தகுதி எதுவுமே பார்க்காம சி எல்லாருமே மனிதர்கள் தான் அப்படின்னு நினச்சி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் செஞ்சாலே உண்மையாகவே நல் நிறைய பேர் மகிழ்ச்சியாக இந்த உலகத்தில் இருப்பாங்க. இதுதாங்க உண்மையான சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை அடுத்தவங்க சந்தோஷப்படுறத பார்த்து நாம் சந்தோஷம் அடைஞ்சனாவே அது வந்து ரொம்ப நிறைய மனநிறைவை கொடுக்கும். இது வந்து கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் வந்து கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அவங்க அந்த உண்மையான சந்தோஷத்தை உணர்ந்ததுனால தான் என்கிட்ட சொல்கிறாங்க அதை. ஸோ அப்போ அவங்க வந்து வெளிப்படை, அதாவது அவங்க ஆழ் மனதுலேருந்து அந்த சந்தோஷம் வந்து வெளியில் வருது. அதை பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சிச்சு, எனக்கு ஐயோ என்னடா இது நம்மள மாதிரியான ஒரு கேரக்டராக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நான் உங்ககிட்ட அதை வந்து சொல்லிக்கல, வெளி காமிச்சிக்கல, நீங்கள் பண்ணது இவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெளி காமிச்சிக்கல அதை. ஆனால் எனக்குள்ள அந்த சந்தோஷம் இருந்துச்சு, பரவாயில்ல இவ்வளோ ஒரு நல்ல மனிதராக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இது வந்து ரியலாகவே நடந்த ஒரு இன்சிடெண்ட். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் பண்ணது யாருன்னு சொல்லிட்டு நான் அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண, அவங்கக்கிட்ட கூட நான் இந்த இந்த விஷயத்தை நான் வந்து ஷேர் பண்ணல. அவங்க சொன்ன அவங்க செஞ்ச இந்த விஷயத்துக்காக அவங்கள பாராட்டல, எதுவும் பண்ணல. ஆனால் இது வந்து என் மனசுக்குள்ளேயே ஒரு ரெண்டு நாளாக இருந்துட்டுருக்கு. சரி இதை நம்ம உங்ககிட்ட ஷேர் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தை இருந்தேன். பட் ஆனால் எனக்கு க கரெக்டாக டைம் செட் ஆகலை.
நீங்களும் வந்து எங்கன்னா ஒரு இடத்துல யாராவது பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து அந்த பாகுபாடு பார்க்கவே பார்க்காதீங்க. தகுதி தராதரம் இதெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க, ஓகேங்களா? பார்க்காம உங்களால் முடிஞ்சது என்னமோ அதை செய்யுங்க. அடுத்தவங்க, ஏன்னா அடுத்தவங்க வந்து நாலு பேர் எதிர்க்க அசிங்கப்படுறப்போ அந்த இடத்துல நீங்கள் அந்த உணர்வை நீங்கள் உணர்ந்து பாருங்களேன். உணர்ந்து பார்த்தா கண்டிப்பாக அந்த ஒரு மனிதநேயம்ன்றது ஒன்று உங்ககிட்ட வரும். நீங்களும் கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன முடிஞ்ச உதவிகளை நீங்களும் செய்வீங்க. காசு பணம் மட்டும்தான் கொடுத்தாக்கா உதவி அப்படின்றது கிடையவே கிடையாதுங்க, புரியுதுங்களா? அதே போல் வந்து காசு பணம் கொடுத்து எந்த ஒரு பொருளையும் வாங்கிட்டு அது வந்து சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறதோ சந்தோஷம் கிடையாது. இந்த மாதிரி சக மனிதர்களை வந்து நாம் மதிக்கிறதும் அவங்கள சந்தோஷப்படுத்தி நாம் சந்தோஷப்படுறதுமே உண்மையான சந்தோஷங்க. இதை நீங்களும் வந்து செஞ்சு ஃபீல் பண்ணி பாருங்க. ஏன்னா நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்சிடென்ட் கண்டிப்பாக நடக்கும், ஓகேங்களா? ஸோ அதில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்களேன், உண்மையான சந்தோஷம் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் உணருவீங்க. Thank you, bye.